சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பு மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு வந்து இன்றைக்கி கள்ளப்பத்தினுடைய 6 அடி சண்டை செஞ்சு காட்ட போகிறோம். அது கலப்பு செஞ்சு அந்த சண்டை செய்யணும். ஆக்சுவலாக அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா 6 கால்மானம் செஞ்சு அந்த சண்டை செய்யணும். 6 கால்மானத்தை நான் செஞ்சு காட்டல. ஏன் செஞ்சு காட்டலைன்னா அது ஒரு கதை இருக்குது அந்த 6 கால்மானத்தில். அதனால் உங்களுக்கு இப்போ இந்த கள்ளப்பத்து 6ல் கள்ளப்பத்து 6 உங்களுக்கு எப்படி நாங்கள் செஞ்சு காட்டுறோம். கலப்போட என்னோட மாணவர் ராஜியும் ஸ்டாலினும் செஞ்சு காட்ட போகிறாங்க. நீங்கள் அதை பாருங்கள். இப்போ 1 வெளிநாள் 2 அப்படி செய்கிறோம். இப்போ வந்து வெளிநாளில் செய்கிறோம். திரும்ப உள்நாள், திரும்ப உள்நாள், திரும்ப வெளிநாள். இப்போ 1 2 இங்கே வந்து நிற்கிறோம். இப்போ 3 4 கலப்பு, ஒரு வாரல் அறுப்பு, இதுதான் கலப்பு. பாடம் துவக்கு வைக்கிறோம், புரியுதா? இப்போ ஒரு கலப்பு கொடுப்போம். இது ஒரு கலப்பு கொடுத்து அந்த கலப்பத்து செய்வோம். ஒரு 1 2 எல்லாம் 3 4 வாரல் 5. இப்போ நான் ஒரு கலப்பு கொடுக்குறேன். 36 வந்து கள்ளப்பத்தில் வந்து உள்நாள் வெளிநாள் செஞ்சு கள்ளப்பத்து 6 பாடம் செய்ய போகிறாங்க. நீங்கள் அதை பாருங்கள். ஸ்டார்ட். வெளிநாள் உள்நாள், திரும்ப திரும்ப உள்நாள், இப்போ வெளிநாள். இப்போ கலப்பு கொடுத்து போங்க. கலப்பு கொடு. வாரி வெட்டு. கலப்பு கொடு. 1. சொரு இழு கலப்பு கொடு. கலப்பு வாரி வெட்டு, வாரி வெட்டு. சரி பிரிஞ்சுப்போ பிரிஞ்சுப்போ பிரிஞ்சுப்போ. பாடத்தை ஏன் முடிக்கிறீங்க? இப்போ வந்து உங்களுக்கு கள்ளப்பத்தில் வந்து உங்களுக்கு 4 காலமானம் உங்களுக்கு செஞ்சு காட்டுறாங்க. உள்நாள் வெளிநாள். இப்போ நானும் என்னோட ஸ்டாலின் என்னோட மாணவன் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு அப்படி செய்யணும். உள்நாள் வெளிநாள். இப்போ ஒரு கலப்பு வெட்டு கலப்பு. இந்தா கட் கட். வாரல் வெட்டு பிரிஞ்சு போ. அந்த போடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு கள்ளப்பத்து 6 இப்போ நாங்கள் செஞ்சு காட்டணும். அந்த அடியை வந்து எங்கெங்கே அடிக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். நீங்கள் பாருங்க. இது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா இதில் சூட்சமாக இருக்குது.
ஒரு காணொலி நான் பார்த்தேன். நான் யாரையும் யார் மனுஷன் துன்புறுத்துக்காக நான் பேச வரல. அதாவது ஒரு கலையை நம்ம செய்யும்போது மக்களுக்கு தான் நம்ம கலையை செய்யணுமே தவிர நம்ம பெருமைக்காக நம்ம கலையை செய்யலை. இந்த கள்ளப்பத்து படத்தை நான் நிறைய வீடியோ பார்த்துருக்குறேன். இருந்தாலும் அந்த கள்ளப்பத்து 6ல் கள்ளப்பத்து 6 செய்யணும்னா 6 கால்மானம் செய்யணும். அந்த 6 கால்மானம் நான் ஏன் அதை செஞ்சு காட்டலைன்னா, யாருன்னா தெரிஞ்சு அந்த 6 கால்மானம் நீங்கள் செஞ்சு வீடியோ விட்டு காட்டுங்க. இல்லைன்னா எனக்கு என் நம்பருக்கு போகிறேன், என் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கள்ளப்பத்து கால் மணி நேரத்தை ஒன்று சொல்கிறேன். இப்போ திரும்ப அந்த சண்டையை அந்த செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதோ இப்போ நம்ம கால்மானம் முடிச்சிட்டோம். கால்மானம் முடிச்சிட்டோன்னா அப்படின்னா இங்கே பாரு, இல்லை கால்மானம் 1 நின்று பார்க்கணும். ம் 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 ஹை ம் கட். பாடம் செய்யும்போது அண்ணன் கிடையாது, பாடிச்சே கட்டணும். கோபாக்கா கொடு. 1 1 2 3 4 5 6 இந்தா 1 2 குத் கட்டா. ஆ கிட்ட வா, நில்லு. இப்போ இந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளா குத்து வந்து எப்படி குத்துனா நில்லு. அதாவது ஒரு கலப்பு நம்ம கொடுக்குறோம். பாரு, கலப்பு அப்படின்னா அந்த செவி குத்து வரும்போதெல்லாம் நம்ம அடிக்கணும். கிட்டவா அம்மித்து அழுத்து கட்டு. கிட்டவா கட். இந்தா நெல்லு. ஆ குத்து குத்து. கிட்டவா கிட்டவா. இதை வந்து இங்கே பாரு, ஹை குத்து. ஓட உட்காந்து கட்டு. குத்து. ம் இப்போ கூட கலப்பு. கலப்பு விடு. ஹை கலப்பு விடு. ஹை கலப்பு விடு. கம்பை இழுக்கக்கூடாது. இப்போ விடு. 1 2. இந்த வெளா குத்து வரும்போது வெளா குத்து. ஹை கண்ணம். ஹை வெளா. ஆ இப்போ கலப்பு பாரு எட்டு. ம் இப்போ வந்து உங்களுக்கு கள்ளப்பத்து பாடம் வந்து நாங்கள் செஞ்சு காட்டணும். எனக்கு இந்த கலை கற்றுக் கொடுத்த என்னோடய ஆசான் தனியாசலம் வி தனியாசலம் அவர் முறை நான் வணங்கிட்டு, ஏன்னா நான் சிறு வயது காலத்தில் வந்து அவருடைய வேகம் அவருடைய விவேகத்தெல்லாம் நான் நல்லா நன்கு பார்த்துருக்குறேன். ஏன்னா ரொம்ப திறமை வாழ்ந்த ஒரு தனியாசலம் வாத்தியார். கண்டிப்பாக நாங்களாம் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு இருக்கிறோன்னா கண்டிப்பாக அவர் கற்றுக் கொடுத்த கலையும் அவருக்கு அவர் செஞ்ச அந்த வீரியத்தையும் பார்த்து தான் எங்கள் மாணவர்கள் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அதனால் இந்த கலையை யார் மனுஷன் புண்படுத்துறதுக்கோ இல்லை யாரையும் நம்ம வந்து ஒரு கொஸ்டிக்காக நம்ம பண்ணல. இது ரொம்ப நாளாக எனக்கு மைண்டில் கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நான் செஞ்சிரு விளையாட்டில் ஏதாவது குறைன்னா நீங்கள் அந்த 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 குறையை வந்து சுட்டி காட்டி அந்த வீடியோ காட்டுங்க. இந்த மாதிரி என் பேரை சொல்லி கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி பழனிவேல் வந்து இந்த பாடம் தப்பாக செய்கிறாரு அப்படின்னு செஞ்சு காட்டுங்க. நீங்கள் செஞ்சுட்டு அந்த விளக்கத்தோடு எனக்கு செஞ்சு காட்டுங்க, நான் வந்து அதை ஒத்துக்கிறேன். இந்த பாடத்தில் இந்த பாடம் கள்ளப்பத்து 6, இதில் ஆறாவது 6 கால்மானம் செஞ்சு தான் அந்த பாடம் செய்யணும். பாடத்தோட ரூல்ஸ் என்னென்னா 6 கால்மானம் செஞ்சு தான் அந்த பாடம் செய்யணும். எதுக்காகனா இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த காணொலி. இந்த வீடியோ நான் வந்து என்னோடய சேனலில் வந்து நான் 1500 வீடியோ விட்ருக்கிறேன். அதில் இந்த வீடியோ வந்து மொத மொத ஆரம்ப கட்டத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே போய் இந்த வீடியோ நாங்கள் வந்து ஒரு வீடியோ விட்ருக்குறோம், கள்ளப்பத்து 6 அப்படின்ட்டு. ரெண்டாவது ஒரு முறை உங்களுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ வரும். தொடர்ந்து பாருங்கள். உங்களை ஆதரவு அன்பு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாமல்லன் சிலம்பம் அகாடமிலேருந்து ஸ்டாலின் பேசுகிறேன். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் சென்று எங்கள் மாஸ்டர் கூட ஃபைட் செஞ்சேன். ரிஹர்சல் வந்து பண்ணவே இல்லை. திடீர்னு மாஸ்டர் கூப்பிட்டாரு. அந்த ஃபைட்டு தயாரானேன். இன்றைக்கி எப்படி எனக்கு அடி விழுன்னு தெரியும், மண்டையில் கட்டு போடவும் எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஜாக்கெட் தான் பண்ணேன். நல்ல வேளை மாஸ்டர் என்னை எதுவுமே அடிக்கலை. அதனால் நான் தப்பிச்சுக்கிறேன். இன்றைக்கி நேரம் எனக்கு நல்ல நேரம். அடுத்த காணொலியில் எனக்கு கண்டிப்பாக அடி விழுன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.